வாழ்க வளமுடன். நேர்மையார். மாலையை பார்த்தீங்கன்னா இது எங்கேன்னு தெரியுதா உங்களுக்கு? அப்படியே கண்ணை பறிக்குதா? வேறு எங்கேயும் இல்லை, நம்ம மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி. நம்ம உசிலம்பட்டி மாலை பாருங்கள். ஒவ்வொரு மாலையும் உங்களுக்கு கண்ணை பறிக்கும். அப்படியே வந்து உசிலம்பட்டியில் மொத்தம் 26 கடை இருக்குது மாலை கடை. மாலை ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு கைவண்ணம். இந்த மாலையை பார்த்தீங்கன்னா அவ்வளவு மாலை அப்படியே ரோஸு, சம்பங்கி, அந்த குஞ்சம் பாருங்கள். இப்படி ஒரு மாலையை நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் பார்க்க முடியாது, அவ்வளோ அழகாக இருக்கும். இது சம்பங்கி மாலை, இது தாய்மாமன் மாலை. இந்த மாலைலாம் பார்த்தீங்கன்னா ஆஹா, அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு மாப்பிள்ளை வாங்கி போட்டீங்கன்னா இதில் சொர்க்கத்தில் கல்யாணம் முடிக்கிற மாரி. இந்த மாலையை வாங்கி முடித்தாலே சொர்க்கத்தில் நீங்கள் கல்யாணம் போய் முடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உசிலம்பட்டி மாலையை வாங்கி போட்டாலே போதும், சொர்க்கத்தில் கல்யாணம் முடிக்கிற மாரி அவ்வளோ அழகாக இருக்கும். அவங்களுக்கு அந்த சொக்கனும் மீனாட்சியும் ஆசீர்வாதம் இந்த மாலையை போட்டோன்னே ஆட்டோமேட்டிக்காக அவங்க பண்ணிடுவாங்க. ஏன்டா மாலையில் வந்து இறைவனுக்கு உகந்தது ஒவ்வொரு பூவும். அந்த பூவை வந்து ஒரு மனிதனுக்கு போடுற மோச அவங்களுடைய ஆசீர்வாதம் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து சேர்ந்துடும். இந்த மாலை பார்த்தீங்கன்னா இது நிச்சயமாக அடுத்த மாலை பாருங்கள். மாலை ஒரு ஒரு மாலை அழகாக இருக்கும். பார்க்க பார்க்க பட்டன் ரோஸில் அப்படியே சிரிக்குது மாலை. நமக்கு பார்க்க பார்க்க அவ்வளவு அழகாகவும் சிரித்து கொண்டு பாருங்கள். அப்படியே இதில் எந்த மாலை எடுக்கிறதுன்னு காலைல ஒரு அம்மாவும் ஒரு ஐயாவும் வந்தாங்க மாலை வாங்கிட்டு. இந்த மாலையை பார்த்துட்டு அவங்க முழிக்கிறாங்க, என்னப்பா ஒவ்வொரு மாலையும் ஒவ்வொரு விதமான பெஸ்ட்டாக தெரியுது, நாங்கள் எந்த மாலையை இப்போ எடுக்கிறது அப்படின்னு குழப்பமாயிட்டாங்க. அப்புறமேலுக்கு அவங்க சொல்லிட்டாங்க, எப்பா கடைக்காரன் நீயே பார்த்து ஒரு 2 மாலை எடுத்து கொடுத்துரு, ஏன்டா இதில் எந்த மாலை எங்களுக்கு சொல்கிறதுன்னு தெரியல, ஏன்டா ஒவ்வொரு மாலையும் ஒவ்வொரு அழகாக இருக்குது, அதனால் நாங்கள் எந்த மாலையும் தெரியல, நீங்களே சொல்லி எடுத்து கொடுன்ட்டு அப்படி வாங்கிட்டு போகிறாங்க. ஏன்டா உசிலம்பட்டி மாலை வந்து உங்களுக்கு வந்து ஒவ்வொரு மாலையும் தெளிவாகவும் அவ்வளோ அழகாகவும் அற்புதமாகவும் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், ஒரு ஒரு மாலையும் கண்ணை பறிக்குதா? அவ்வளோ நீட்டாக, அவ்வளோ இப்படி நீட்டான மாலை நம்ம எங்கே வேணாலும் தமிழ்நாட்டில் அளவுக்கு வாங்கவே முடியாது. நம்ம உசிலம்பட்டி தான். அப்படியே ஒவ்வொரு பூவும் அப்படியே வச்சு ரசித்து அவங்க கட்டுறதை பார்க்கணும். பாருங்கள், குஞ்சம்லாம் அப்படியே அழகாக. இதை ஒரு கருப்பாக இருக்க பொண்ணுக்கு போட்டால் போதும், இந்த மாலையை போட்டோன்னே அவங்களுக்கு கலரு இந்த மாலை எப்படி இருக்கோ அதேமாதிரி கலர் கொடுத்துரும். ஏன்டா அந்த உசிலம்பட்டி மாலைக்கு அவ்வளோ ஒரு தனி முகத்துவம். அதேமாதிரி மாப்பிள்ளைக்கும் போட்டோம்டா அப்படியே அப்படியே அவங்க வந்து மாப்பிள்ளை எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் சரி கலையை கொடுக்குறது, அந்த கல்யாண கலையை கொடுக்குறது உசிலம்பட்டி கல்யாண மாலை போட்டாத்தான் கல்யாண கலை கொடுக்கும். இந்த மாலையை பார்த்தீங்கன்னா ரோசாப்புலேயும் அவ்வளோ அருமையாக போட்டிருக்காங்க.
இப்படி மாலையெல்லாம் முன்னொரு காலத்தில் பார்ப்போம். இன்றைக்கி அந்த உசிலம்பட்டி பழம் மாறாமல் கட்டி வச்சுருக்காங்க. இது சாக்லேட் மாலை. இந்த சாக்லேட் மாலை வந்து நம்ம காதுகுத்துக்கு மெயினாக சின்ன வயசு பிள்ளைங்க, 2 வயசு 3 வயசுக்காரவங்களுக்கெல்லாம் இந்த சாக்லேட் மாலை வாங்கி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த பிள்ளைகளுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். சாக்லேட்லேயே மாலையா, ஆஹா நம்ம மாமா வந்து சாக்லேட்டில் மாலை வாங்கி போட்டிருக்காங்கன்னு சந்தோஷப்படுவாங்க. இந்த மாலை பாருங்கள், சம்பங்கி மாலை பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். ஒவ்வொரு மாலையும் ஒவ்வொரு விதமான அழகாக இருக்கும். உசிலம்பட்டியில் வந்தீங்கன்னா உங்களுக்கே வந்து ஒரு 26 கடை இருக்குது. 26 கடையிலையும் பாருங்கள், ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு விதமான மாலைகள். அந்த பாருங்க, உசிலம்பட்டி கடைக்காரங்களும் சிரிச்ச மாதிரி இருப்பாங்க. இந்த மாலை வாங்கினீங்கன்னா நீங்களும் சிரிச்சுக்கிட்டே போவீங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்கள், சம்பங்கி மாலை நல்லா இருக்குது. உங்களுக்கு மாலை வேணும்னா எல்லா மாலையும் உசிலம்பட்டியில் இருக்கும். விதவிதமான மாலைகள் வந்து உசிலம்பட்டியில் வாங்கி போங்க. எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மனித நேயத்துடன் வாழுங்கள். வாய்மையே வெல்லும்.